Hello friends, Pandian Store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. பழனி இருந்துட்டு கடை இருக்கிற இடத்த பார்த்துட்டு பயங்கரமாக ஷாக் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் முத்துவேல்கிட்டையும் சக்திவேல்கிட்டையும், இங்கே பாருங்கண்ணே, நீங்கள் எனக்கு கடை ஓப்பன் பண்ணி கொடுக்குற மாதிரியெல்லாம் தெரியல. இப்போ என்னோட மச்சானை நீங்கள் அசிங்கப்படுத்தணும், அவமானப்படுத்தணும், அதனால தான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் கேட்டு நம்ம முத்துவேல் இருந்துட்டு, இங்கே பாரு சக்தி, இந்த கடை இங்கே இருந்தால் உனக்கு நல்ல வியாபாரம் ஆகும்னு எனக்கு தோணுச்சு, அதனால தான் இந்த இடத்துல நான் கடையை வச்சு கொடுக்குறேன் அப்படின்றாங்க. இங்கே பாருங்கண்ணே, நீங்கள் இந்த இடத்துல தான் நீங்கள் கடையை வைக்க போறீங்கன்னு எனக்கு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக எனக்கு கடையை வேண்டான்னு சொல்லியிருப்பேன். ஏற்கனவே என்கிட்ட ஏன் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே பாருடா, எல்லா விஷயத்தையும் உங்ககிட்ட கேட்டுட்டெல்லாம் பண்ணியிருக்க முடியாது. இங்கே பாரு, இந்த கடையில் நீ உட்காந்து வியாபாரம் பண்ண சரியா அப்படின்றாங்க. இங்கே பாருங்கண்ணே, இப்படியேப்பட்ட கடை எனக்கு வேண்டவே வேண்டாம், இந்த கடையில் நான் வேலை பார்க்கவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட வீட்டுக்கு போயிடுறாரு. டே பழனி நில்லுடா, டே பழனி நில்லுடா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வீட்டில் இருக்கிற எல்லாருமே கூட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சுகன்யா இருந்துட்டு பழனி கிட்ட போயிட்டு, ஏங்க எதுக்காகங்க இப்படி பண்றீங்க, நமக்குன்னு ஒரு கடையை ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்காங்க, அந்த கடையில நம்ம உட்காந்து வியாபாரம் பண்ணா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஏ சுகன்யா, உனக்கும் கொஞ்சம் கூட மனசாட்சின்றது ஒண்ணு இல்லவே இல்லையா? மச்சான் கடை பக்கத்துலயே கடையை ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்க, இது மச்சான் பார்த்தா எவ்வளவு வருத்தப்படுவாரு. இங்க பாருங்க, அவர் வருத்தம்லாம் படமாட்டாருங்க, நம்ம நல்லா இருக்கணும் தானே அவரும் நினைச்சுக்கிட்டு இருக்காரு, கண்டிப்பா அவரு வருத்தம் எல்லாம் படமாட்டாரு. இங்க பாரு, அவரு வருத்தப்பட மாட்டாருன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போன உடனே நம்ம கோமதி இருந்துட்டு, என்னடா பழனி கடை எங்க வச்சிருக்கீங்கன்னு சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆனா நம்ம பழனி எதுவுமே சொல்லாம வீட்டுக்குள்ள போயிட்டு ரூம்குள்ள போயிடுறாரு. இதெல்லாம் பார்த்தா நம்ம கோமதிக்கு ஒரு மாதிரி ஷாக்கிங்கா ஆயிடுது. அதுக்கப்புறம் நம்ம சரவணனும் பாண்டியனும் கடைக்கு போறாங்க. அதாவது நிறைய பொருள் எல்லாம் வாங்கிட்டு கடைக்கு போறாங்க. கடைக்கு போன உடனே பாண்டியன் பக்கத்துலயே இன்னொரு, அதாவது கடை பக்கத்துலயே இன்னொரு கடை இருக்கிறத பார்த்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் டே பாண்டியா, அது யாரோட கடைடா, பக்கத்துல நம்ம கடை பக்கத்துலயே இன்னொரு கடை போட்டிருக்காங்க, யாருன்னு கொஞ்சம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சரவணன் வந்துட்டு, அப்பா இது மாமாவோட கடைப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்னடா சொல்ற, பழனியோட கடையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் பயங்கர கோவத்தோட வீட்டுக்கு கிளம்புறாரு. வீட்டுக்கு போன உடனே கோமதி இங்க வா கோமதி அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம கோமதி இருந்துட்டு ரொம்பவே பதறி போயிட்டு, என்னங்க ஏங்க என்னங்க ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாரு கோமதி, உன்னோட தம்பி பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை, அவன் கொஞ்ச நாளா பண்றது எதுவுமே சரியில்லைதான், இப்போ அவன் என்ன வேலை பண்ணி வச்சிருக்கான்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஏங்க என்னங்க பண்ணி வச்சிருக்கான், எனக்கு ஒண்ணுமே புரியல, என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோமதி இருந்துட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் இருந்துட்டு, இங்க பாருடி, நம்ம கடை பக்கத்துலயே அவன் கடையை ஓபன் பண்ணி வச்சிருக்கான், இதெல்லாம் நல்லா இருக்கா, நம்ம குடும்பத்துல இத்தனை வருஷமா நம்ம கூட இருந்தாலாம், ஆனா நமக்கு இப்படி ஒரு துரோகத்தை பண்றதுக்கு அவனுக்கு எப்படி மனசு வந்துச்சு, இப்படி ஒரு துரோகியா இருப்பான்னு நினைச்சு கூட பாக்கல கோமதி நானு அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட கோமதி இருந்துட்டு, என்னங்க சொல்றீங்க? நீங்க சொல்றதெல்லாம் உண்மையா? கண்டிப்பா பழனி அப்படியெல்லாம் பண்ற ஆள் இல்லையே அப்படின்றாங்க. இங்க பாருடி, பழனி இப்படி பண்ற ஆள் இல்லைன்னு சொல்றல, ஆனா கடையை எதுக்காக அங்க ஓபன் பண்ணி வச்சிருக்கான்? அவனுக்கு கடை ஓபன் பண்றது முன்னாடியே அவனுக்கு தெரியும்ல, இங்கதான் ஓபன் பண்றாங்கன்னு சொல்லிட்டு எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம கிட்ட எதுவுமே பேசாம இருந்தானே, அதை வச்சு நீ உன்னால யூகிக்க முடியலையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுதான் எனக்கும் தெரியலங்க, கண்டிப்பா அவன் அப்படியெல்லாம் பண்ணிருக்கவே மாட்டான், அப்படி பண்ணியிருந்தா நம்ம கிட்ட சொல்லியிருப்பான் இல்லைங்க அப்படின்றாங்க. இங்க பாருடி, நம்ம கிட்ட சொல்லிட்டு பண்ணா நம்ம ஒத்துப்போமா? ஒத்துக்க மாட்டோம்ல, அதனாலதான் நம்ம கிட்ட சொல்லாம இதெல்லாம் பண்ணிட்டான் போல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த நம்ம பழனி இருந்துட்டு ரொம்பவே பதறி போயிட்டு வெளியே ஓடி வராரு. வந்த உடனே இங்க பாருங்க மச்சான், எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, என்னோட அண்ணங்க தான் உங்களை பழி வாங்கணுன்றதுக்காக இந்த வேலையை பண்ணிட்டாங்க, அந்த கடையும் வேணாம் நீங்களும் வேணாம்னு சொல்லிட்டு வந்துட்ட மச்சான் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட கோமதி இருந்துட்டு, இங்க பாருடா பழனி, நீ நடிக்காதடா, உன்னை பத்தி எனக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சு, நீ இப்படியெல்லாம் பேசாத, நீ 2-3 நாளா நீ பண்றதே சரியில்லை, என்கிட்ட எந்த விஷயத்தையுமே சொல்லாம பண்ண இல்லை, அதனால என்னால கண்டிப்பா உன்னை நம்பவே மாட்டேன்டா, நீ இப்படி ஒரு துரோகத்தை எங்களுக்கு பண்ணுவேன்னு நினைச்சு கூட பார்க்கல, இனிமே இந்த வீட்டுக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, ஃபர்ஸ்ட் இந்த வீட்டை விட்டு போடா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம பழனி இருந்துட்டு, அக்கா என்னை பார்த்து என்னக்கா பேசுறீங்க நீங்க, நான் அப்படியெல்லாம் பண்ணுவேன்னு உங்களுக்கு தோணுதாக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருடா, நீ எப்படியெல்லாம் பண்ற ஆளுதான்டா, இப்ப கொஞ்ச நாளாவே நீ அவங்க பக்கம் தானே இருக்க, கண்டிப்பா இது நீ பண்ணிருப்படா, இங்க பாரு, இந்த குடும்பத்துக்கு இத்தனை வருஷமா நீ உழைச்சு கொட்டன்னு தான், நான் இல்லைன்னெல்லாம் சொல்லல, அதுக்காக எங்க கடை பக்கத்திலே இன்னொரு கடையை போட்டு இப்படி ஒரு கேவலமான வேலையை பண்ணிருக்கே, உனக்கு அசிங்கமா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அக்கா நான் சொல்றதை கேளுக்கா, நான் எதுவும் பண்ணலக்கா, டே மாப்பிள்ள நீயாவது சொல்லுடா, நான் எதுவும் பண்ணலன்னு சொல்லுடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரவணன் கிட்ட சொல்லுவோம். சரவணனும் அமைதியாவே நின்றுட்டு இருக்காங்க. இங்க பாருடா சரவணா, நீயும் என்ன நம்பலையடா, நான் இதை பண்ணலடா, நீங்க எல்லாரும் என்ன நம்புங்கடா, அவங்க யாருமே வேணான்னு சொல்லிட்டு நான் அந்த கடையும் வேணான்னு சொல்லிட்டு வந்துட்டேன்டா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம அதாவது பாண்டியன் இருந்துட்டு, இங்க பாரு கோமதி, இந்த வீட்டுல இனிமே யாரும் இந்த வீட்டுல நிக்கவே கூடாது, ஃபர்ஸ்ட் இந்த வீட்டை விட்டு போக சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம அதாவது பழனி இருந்துட்டு, இங்க பாருங்க, என்னை பத்தி இத்தனை வருஷமா நான் இங்க இருந்தேன்ல, என்னை பத்தி யாருக்குமே அதாவது என்னை யாருமே புரிஞ்சுக்கலையே நீங்க, நான் என்ன யோசிப்பேன், என்ன பண்ணுவேன், எதெல்லாம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எதுவுமே தெரியாதா, இத்தனை வருஷம் நான் இங்க இருந்ததுக்கு என்ன மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருடா, நீ இருந்ததும் போதும், எங்களை கஷ்டப்படுத்தினதும் போதும்டா, நீ இனிமே இந்த வீட்டுக்கு வரவே தேவையில்ல, உன்னோட வாழ்க்கைய பார்த்துன்னு நீ பாட்டுக்குன்னு உன் வாழ்க்கைய பார்த்துக்குன்னு நீ இருந்துக்கோடா, இனிமே இந்த வீட்டுக்கு வராதடா அப்படின்றாங்க. இங்க பாருக்கா, நீ எல்லா உண்மையும் தெரிஞ்சிட்டதுக்கு அப்புறம் நீ இப்படியெல்லாம் பேசுனத நினைச்சு ரொம்ப வருத்தப்படுவோக்கா அப்படின்றாங்க. இங்க பாருடா, நாங்கள் வருத்தப்படுறதும் படாததும் நாங்கள் அப்புறமா பார்த்துக்குறோம், நீ ஃபர்ஸ்ட் இந்த வீட்டை விட்டு போடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம சுகன்யா வராங்க. வந்த உடனே நம்ம பழனி திட்டு வாங்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு சுகன்யா இருந்துட்டு பயங்கரமா கோவம் வருது நம்ம சுகன்யாக்கு. இங்க பாருங்க, நீங்க இவங்களுக்காக அவங்க யாருமே வேண்டாம், அந்த கடையும் வேண்டாம்னு சொல்லிட்டு விட்டுட்டு வந்தீங்க. ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்களா? இப்பயாச்சும் இவங்க சுயரூபம் என்னன்னு தெரிஞ்சிச்சா? அவங்க இவங்களுக்காக அவங்க எல்லாருமே தூக்கி போட்டு வந்து, ஆனா இவங்க உங்களை எதுவுமே புரிஞ்சுக்காம இப்படி அசிங்கப்படுத்தி பேசிக்கிட்டு இருக்காங்களே, இதெல்லாம் கேட்டுட்டு நீங்க எதுக்காக இனிமே இங்க இருக்கணும்? இனிமே நீங்க இங்க இருக்கவே தேவையில்ல, ஃபர்ஸ்ட் இங்க இருந்து வாங்க நம்ம போலாம் அப்படின்றாங்க. இங்க பாருடி, நீங்க பண்ண வேலைக்கு நாங்க இதை மட்டும் தான் வீட்டை விட்டு மட்டும்தான் அனுப்பி விட்டுருக்கோம்னு சொல்லிட்டு நீ சந்தோஷப்படுறீ அப்படின்றாங்க. இங்க பாருங்க அத்தாச்சி, நீங்க பண்றதுதான் கொஞ்சம் கூட சரியில்லை. இத்தனை வருஷமா என்னோட புருஷனை வேலை மட்டும் தானே வாங்குனீங்க, இல்ல சம்பளம்னு ஒண்ணு கொடுத்தீங்களா? என்னதான் பண்ணீங்க? எதுவுமே பண்ணாம இப்போ நட்ட ஆத்துல விட்ட மாதிரி நீ இந்த வீட்டை விட்டு போனா எங்க போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்ட பழனி இருந்துட்டு, இங்க பாரு சுகன்யா, கொஞ்ச நேரம் அமைதியாயிரு, இனிமே நான் என்னை புரிஞ்சுக்காத யாருமே இந்த வீட்டுல இருக்கும், அதாவது என்னை புரிஞ்சுக்காத இந்த வீட்டுல நான் இருக்கணும்னு அவசியமே இல்லை. இங்க பாருங்க மச்சான், நான் இந்த பிரச்சனை, அதாவது இந்த கடை வைக்கிறதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமே இல்லை. சுகன்யா தான் போயிட்டு எனக்கு சொந்த கால், நான் சொந்த காலில் நிக்கணுன்றதுக்காக அவங்க கிட்ட போய் கேட்டிருக்கா, அவங்களும் வச்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த விஷயமே எனக்கு இப்பதான் தெரியும். அதுக்கப்புறம் அதாவது அண்ணனுங்களும் அம்மாவும் என்ன எதை எதையோ பேசி மனசு அதாவது ஒத்துக்க வச்சுக்கிட்டாங்க. இப்போ நான் தான் இப்போ எல்லாருக்கடையிலையும் மாட்டிக்கிட்டு நான் தான் தவிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா வருத்தப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க மச்சான், நீங்க இப்படி எல்லாம் பேசுறத நினைச்சு ரொம்ப வருத்தப்படுவீங்க. இத்தனை வருஷமா உங்க கூட இருக்கேனே, நீ உங்களுக்கு என்னை பத்தி தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர எமோஷனலோட பேசிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம சுகன்யா இருந்துட்டு ரொம்பவே கோவமா, இங்க பாருங்க, நீங்க நல்லாவே இருக்க மாட்டீங்க, நாசமா போயிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாபம் விடுறாங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம அதாவது பழனி இருந்துட்டு, இங்க பாரு சுகன்யா, அப்படியெல்லாம் பேசாத அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையா சொல்றாரு. ஆனா நம்ம சுகன்யா எதுவுமே கேட்காம பேசிக்கிட்டே இருந்ததுனால நம்ம பழனி வந்துட்டு ஒரே அடி தவடையிலேயே விடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம சுகன்யா இருந்துட்டு அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. இங்க பாரு சுகன்யா, இனிமே வாயை திறந்தனா அவ்வளவுதான் உனக்கு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம காந்திமதி இருந்துட்டு ரொம்பவே பதறி போயிட்டு வராங்க. நான் தானே அவங்க ரெண்டு பேருக்கிட்டையும் கடை வைக்கிறத பத்தி பேசினேன், இப்போ இங்க கடை வச்சிருக்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சா கண்டிப்பா அவங்க என்ன நினைப்பாங்க ஏதை நினைப்பாங்கன்னு தெரியலையே, போயிட்டு அவங்க கிட்ட பேசிட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே நம்ம கோமதி இருந்துட்டு அம்மாவை பார்த்துட்டு, அதாவது அம்மாச்சியை அதாவது காந்திமதியை பார்த்துட்டு பயங்கரமா கோவப்பட்டு, இங்க பாருமா, இப்ப சந்தோஷம் தானே உனக்கு, எங்க வாழ்க்கையை அழிக்கணும், எங்க குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாருமே பழி வாங்கணுன்றதுக்காக தானே இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு தெரியுமா, நீ நீ நல்லவ மாதிரி என்கிட்ட வந்து பேசி என்னை ஏமாத்திட்டல, என்னை நம்ப வச்சு கழுத்தை அறுத்துட்டலமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட காந்திமதி வந்துட்டு, இங்க பாரு கோமதி, இந்த விஷயம் எனக்கே தெரியாது. எனக்கே அங்க கடை முன்னாடி போய் நின்ற அப்புறம் தான் எனக்கே உங்க கடை பக்கத்துல தான் கடையை போட்டிருக்கான்னு எனக்கே தெரியும். இப்படியெல்லாம் நீ கஷ்டப்படாத, இனிமே அந்த கடை அங்க இருக்க போறதில்ல அப்படின்றாங்க. இங்க பாருமா, யார் என்ன வேணாலும் பண்ணிட்டு போறாங்க, அதை பத்தி எனக்கு கவலையே கிடையாது. இங்க பாருங்க, உங்களுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, ஃபர்ஸ்ட் இங்க இருந்து கிளம்புங்க அப்படின்றாங்க. இங்க பாரு கோமதி, மா என்கிட்ட எதுவும் பேசாதம்மா, ஃபர்ஸ்ட் இங்க இருந்து போயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு கோமதி, எடுத்த கவுத்தோன்னு நம்ம எதையும் பண்ணிட முடியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எடுத்தோம் கவுத்தோன்னு தானே நீங்க எல்லாத்தையும் பண்ணி வச்சிருக்கீங்க. இத்தனை வருஷமா என் கூட இருந்தவனை பிரிச்சு என்கிட்ட இருந்து கூட்டிட்டு போகும்னு சொல்லிட்டு தான் எனக்கு எதிராகவே அவனை பண்ண வச்சுட்டீங்கல்ல, நீங்க ரொம்ப நல்லா இருப்பீங்கம்மா, ஃபர்ஸ்ட் இங்க இருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த பாண்டியன் இருந்துட்டு, இங்க பாருங்க அத்தை, உங்க மேல நான் ரொம்ப மரியாதை வச்சிருந்தேன். நீங்க சொன்ன ஒரே காரணத்துக்காக தான் இதுக்கு நான் சம்மதிச்சேனே தவிர வேற எதுக்காகவும் சம்மதிக்கல. இப்போ எங்களுக்கே இப்படி முதுகுல குத்திட்டீங்களே அத்தை அப்படின்றாங்க. இங்க பாருப்பா தம்பி, நாங்க இப்படி பண்ணிருப்போம்னு உங்களுக்கு தோணுதா? அந்த முத்துவேலும் சத்திவேலும் தான் சேர்ந்து இப்படி ஒரு வேலையை பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லு? இப்போ பழனி எங்க இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அவனுக்கும் இந்த வீட்டுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அவன் இந்த வீட்டை விட்டு போயிட்டான் அப்படின்றாங்க. இதை கேட்ட காந்திமதி இருந்துட்டு, இங்க பார்ப்பா தம்பி, இப்போ அவங்களும் எதுவும் அதாவது இந்த வீட்டுக்கு இனிமே நான் வரமாட்டேன், அதே மாதிரி நீங்க அண்ணனும் இல்லை நான் தம்பியும் இல்லைன்னு சொல்லிட்டு அவன் அங்கேயும் சண்டை போட்டுட்டு இங்க வந்தான். ஆனா இங்கேயும் நீங்க வீட்டை விட்டு போக வச்சுட்டீங்கன்னு சொன்னா இப்போ அவன் எங்க போயிருப்பான், என்ன பண்ணிட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க, அவனை பத்தி என்கிட்ட எல்லாம் கேட்காதீங்க, அவன் யாரோ நாங்க யாரோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருமா கோமதி, உங்களுக்காக அங்க அவங்க அண்ணனுங்க கிட்ட ரெண்டு பேர்கிட்டயும் சண்டை போட்டுட்டு இனிமே கடை வேணான்னு சொல்லிட்டு வந்தவன் கிட்ட நீங்க இப்படியெல்லாம் பேசி அவன் மனசை கஷ்டப்படுத்திருக்கீங்களே, அவனுக்கு உண்மையாவே அவனுக்கு இந்த கடை எங்க இருக்குன்னே தெரியாது. அவன் ஏதோ கடை ஓப்பன் பண்றதுல இருந்தே இப்போ வரைக்குமே அவனுக்கு சம்மந்தமே இல்லை, அதாவது அவனுக்கு விருப்பமே இல்லாததான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தான். ஆனா இப்போ இப்படி ஒரு விஷயம் நடக்கும்னு யாருமே எதிர்பார்க்கல. இங்க பாருமா, அவனை தப்பா புரிஞ்சுக்கிட்டு நீங்க அனுப்பி விட்டுட்டீங்க. இத்தனை வருஷமா வளர்த்தவங்களுக்கு தெரியாதா அவன் எப்படின்னு? இப்போ அவன் மனசை கஷ்டப்படுத்திட்டீங்களே, அப்போ இப்போ அவன் மனசு எப்படி ரணமா வெந்துகிட்டு இருக்குன்னு தெரியல, இப்போ எங்க இருக்கானும் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா வருத்தப்பட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சரவணன் இருந்துட்டு அதாவது கோமதி கிட்ட, இங்க பாருங்கம்மா, மாமா இப்படி பண்ணியிருக்க மாட்டாருன்னு ஏற்கனவே எனக்கு தெரியுமா, இப்போ மாமா மனசை கஷ்டப்படுத்தி அனுப்பிட்டீங்களே, இப்போ இனிமே அவரு எங்க போய் தங்குவாரு, என்ன பண்ணுவாரு, அவர் கையிலயும் காசு இருக்காதே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பாண்டியன் வந்துட்டு, இங்க பாருடா, இனிமே யாருமே அவனை பத்தி இந்த வீட்டுல பேசவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்கப்பா, மாமா தப்பு பண்ணியிருந்தா அவரை பத்தி நம்ம பேசக்கூடாதுன்றதுல நியாயம் இருக்குதுப்பா. அவர் எந்த தப்புமே பண்ணாம அவருக்கு ஏன் தண்டனை கொடுக்குறீங்க? எனக்கு ஒன்றும் புரியலப்பா. அவங்க அண்ணனுங்க நம்மளை பழி வாங்குறதுக்காக இப்படி பண்ணாங்கன்னா அது அவங்கள தான் நம்ம அவங்க மேலதான் நம்ம கோவப்படணும். இப்போ இவர் மேல நம்ம கோவப்பட்டு என்ன பண்ண போறோம் சொல்லுங்க? இப்படி இந்த வெளுந்தியான மனசு யாருக்கு வரும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட பாண்டியன் யோசிக்க ஆரம்பிச்சிடறாரு. அதுக்கப்புறம் கதிரும் ராஜும் நம்ம பாண்டியன் கிட்ட, ஆமா மாமா, கண்டிப்பா சித்தப்பா இந்த வேலையை பண்ணியிருக்கவே மாட்டாரு. இது எல்லாமே என்னோட அப்பாவும் சித்தப்பாவும் பண்ணியிருக்க வேலையா தான் இருக்கும். ப்ளீஸ் மாமா, இப்படி பழனி சித்தப்பாவை நீங்க சந்தேகப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம அதாவது கோமதியும் பாண்டியனும் ஒரு மாதிரி யோசிச்சுக்கிட்டே உக்காந்துட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம சரவணனுக்கு பயங்கரமா கோவம் வருது. என்னன்னா ஏதாச்சும் ஒரு விஷயம் அப்பா அம்மா கிட்ட பேசலான்னு மயிலை பத்தி பேசலான்னு போகும்போது எல்லாமே ஏதோ ஒரு பிரச்சனை வந்து மயிலோட விஷயத்த யார்கிட்டயுமே சொல்லாத மாதிரி ஆயிடுது இல்ல. அதனால பயங்கர கோவத்துல இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம மயில் கிட்ட போயிட்டு, இங்க பாருடி, நீ இன்னைக்கோ தப்பிச்சிட்டனால நினைக்காத, உன் கழுத்துல அதாவது உன் தலைக்கு மேல கத்தி தொங்கிட்டே தான் இருக்குது. கண்டிப்பா கூடிய சீக்கிரம் நீ இந்த வீட்டை விட்டு போக தான் போற. அதை பார்த்து நான் ரொம்ப ரசிக்க போறேன். உன்னை பார்க்க பார்க்க அவ்வளோ வயித்தெரிச்சலா இருக்குடி. இன்னும் உன்னை உன் பக்கத்துல இருந்தா கூட கண்டிப்பா உனக்கு ஆத்மா சாந்தியே அடையாது. செத்து போயிட்டாங்க கூட இவ்வளோ பொய் சொல்றவங்கன்னா எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா மயிலை திட்டிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம மயில இருந்துட்டு, இங்க பாருங்க, என்னை இந்த ஒரு தடவை மட்டும் மன்னிக்க மாட்டீங்களா? எதுக்காகங்க இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இப்படி எல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம கோமதி அதாவது சரவணன் வந்துட்டு, இங்க பாருடி, இந்த மாதிரி நீலி கண்ணீர் வடிச்சு என்னை ஏமாத்தலான்னு மட்டும் நினைச்சிடாத. இதை நான் நம்பி ரொம்ப நாள் ஆகுது. என்னை இப்படி அழுது அழுது தானே என்னை ஏமாத்தி முட்டாள உட்கார வச்சுக்கிட்டு இருக்க. கண்டிப்பா இந்த விஷயத்துல நான் உனக்கு பாவம் பார்க்கவே மாட்டேன்டி அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம மயில இருந்துட்டு ஏற்கனவே சுதாரிச்சு போயிட்டு நம்ம ஏதாச்சும் பண்ணா மட்டும்தான் இந்த விஷயத்த மாமா எப்படியாவது எப்பவுமே இந்த வீட்டுல சொல்லாம இருப்பாரு. அதனால என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம மயில இருந்துட்டு இப்போ என்ன பண்ணாலும் கண்டிப்பா மாமா உண்மையை சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம பாண்டியன் இருந்துட்டு கோமதி கிட்ட, கோமதி, நம்ம சரவணன் அதாவது பழனியை திட்டி தப்பு பண்ணிட்டோமோ, அவன் ரொம்ப பாவம், அவனுக்கு தெரியாம தானே எல்லாமே நடந்திருக்கு. தெரியாம நடந்த பிரச்சனைக்காக அவன் என்ன பண்ணுவான் பாவம், அவனை தெரியாம திட்டி அனுப்பி விட்டுட்டோமே, இப்போ எங்க என்ன பண்ணிட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா யோசனையில இருக்காங்க. இங்க பாருங்க, நானும் அதே தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அவனை தெரியாம திட்டிட்டு இப்போ அவன் எங்க இருக்கானோ ஏது இருக்கானோன்னு நினைச்சாவே எனக்கு ரொம்ப பயமா இருக்குதுங்க. இப்போ அவன் எங்க இருப்பான், அவனுக்கு ஃபோன் பண்ணி பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் பாண்டியன் இருந்துட்டு நம்ம பழனிக்கு ஃபோன் பண்றாங்க. ஆனா பழனி இருந்துட்டு ஃபோனவே எடுக்க மாட்டேங்கிறாரு. அதுக்கப்புறம் நம்ம சுகன்யா இருந்துட்டு, இங்க பாருங்க, இனிமே நீங்க அந்த வீட்டுக்கு அவங்களே கூட்டாலும் நீங்க போகவே கூடாது.
நமக்கு போக இடமா இல்லை, நம்ம ஒரு வாடகை வீடை பார்த்துக்கலாம், பார்த்துக்கிட்டு நம்ம ரெண்டு பேருமே வேலைக்கு போகலாம், வேலைக்கு போயிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு ஒரு வீடு வாங்கிடலாங்க அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டால் நம்ம பழனி வந்துட்டு, இங்கே பாரு சுகன்யா, என்கிட்ட இப்போ எதுவுமே இல்லை, என்னை நம்பி நீயும் வந்திருக்க, இப்போ நான் உன்னையும் பார்த்துக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் மற்றவங்க கிட்ட அடிமையாக வேலை பார்த்துட்டு இருந்த போது தான் எனக்கு உங்களை பிடிக்கல. இப்போ நீங்கள் தனியாக வந்திருக்கீங்க, கண்டிப்பாக நீங்கள் ஒரு வேலைக்கு போயிட்டு என்ன நல்லபடியாக பார்த்துப்பீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கும் நான் சப்போர்ட் பண்ணுறேன், நானும் வேலைக்கு போகிறேன், வேலைக்கு போயிட்டு நம்ம ரெண்டு பேருமே சம்பாதிச்சு சீக்கிரமாக ஒரு வீட்டை வாங்கிக்கலாம். மற்றவங்க வீட்டில் இருக்கிறதுனால தானே நம்மளை வீட்டை விட்டு துரத்துனாங்க. இதே நம்ம வீடாக இருந்தால் நம்மளை யாரு கேள்வி கேட்பா? யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. இங்கே பாருங்க, நம்ம கூடிய சீக்கிரமா ஒரு வீட்டை கட்டுவோம் சரிங்களா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சரவணன் இருந்துட்டு அதாவது பழனிக்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் பழனி இருந்துட்டு யார் ஃபோனுமே எடுக்காத பார்த்துட்டு எடுக்காத நினைச்சே நம்ம கோமதி இருந்துட்டு ரொம்பவே அழுதுகிட்டே இருக்காங்க. ஐயோ என்னோட தம்பி எந்த தப்புமே பண்ணலையே, அவன் மனசு நோக்குற மாதிரி என்னென்னமோ பேசிட்டானே, ஐயோ கடவுளே என்னோட தம்பி என்ன பண்ணிட்டு இருப்பான், இப்போ எங்க இருக்கானே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுதுகிட்டே இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம அதாவது ராஜு இருந்துட்டு, இங்க பாருங்க அத்தை, ஏதோ நீங்க கோவத்துல பேசிட்டீங்க, விடுங்க அத்தை, கண்டிப்பா பழனி சித்தப்பா எங்கும் போக மாட்டாரு, எப்பவுமே இந்த வீட்டுக்கு வந்துருவாருல்ல, அந்த மாதிரி வந்துருவாரு, விடுங்க. இல்ல இல்ல ராஜுமா, இல்ல கண்டிப்பா இந்த தடவை அவன் வீட்டுக்கு வரவே மாட்டான், ஏன்னா அவ்வளோ அசிங்கப்படுத்திட்டோம், நம்ம பேசக்கூடாத வார்த்தையெல்லாம் பேசி அவனை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்னா அதனாலதான் அவன் வருவானா வரமாட்டானான்னு நினைச்சாவே எனக்கு ரொம்ப பயமா இருக்குது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம அதாவது சரவணன் வந்துட்டு, இங்க பாருமா, நான் அப்பவே உங்ககிட்ட சொன்னேன் இந்த மாதிரிலாம் பேசாதம்மா பேசாதம்மான்னு, மாமா ரொம்ப பாவம், அவர் மனசு எப்படி பாடுபட்டிருக்கோம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் வந்துட்டு பழனிக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் பழனி வந்துட்டு ஃபோனை கட் பண்ணி விட்டுறாரு. இனிமே யாரு சகவாசமும் வேண்டாம் அப்படின்ற மாதிரி நம்ம பழனி முடிவு எடுத்துட்டாரு போல. அதனால தான் நம்ம பழனி வந்துட்டு ஃபோனை எடுக்காமே இருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம மயில பிரச்சனையை இப்போவே நம்ம வீட்டில் சொல்லிடலாமா, பிரச்சனையோட பிரச்சனையா இந்த பிரச்சனையும் முடிச்சு விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. அதுக்கப்புறம் நம்ம அதாவது யாரு நம்ம சரவணன் வந்துட்டு கோமதி கிட்ட, அம்மா நான் இன்னொரு முக்கியமான விஷயமும் உங்ககிட்ட பேசணுமா அப்படின்றாங்க. என்னடா முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், மா நான் மயிலை பத்தி தாம்மா பேசணும் அப்படின்றாங்க. இதை கேட்ட மயில இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. மாமா இப்ப இப்படி ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கப்போ என்ன மாமா பேச போறீங்க, எதுவும் பேசாதீங்க மாமா, நம்ம அப்புறமா பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாயை அடக்குறாங்க. ஆனா நம்ம சரவணனுக்கு இந்த நேரமா, அதாவது இந்த சான்ஸை விட்டா எப்பவுமே கிடைக்காதுன்னு தோணுது நம்ம அதாவது சரவணனுக்கு. அதனால இங்க பாருடி, எனக்கு யார்கிட்ட எப்போ பேசணும்னு எனக்கு தெரியும், இப்போதைக்கு நீ எதுவும் பேசாம அமைதியா உக்காந்தா போதும் அப்படின்னுட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம மயில் இருந்துட்டு ரொம்பவே பயந்துக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம கோமதி இருந்துட்டு, டே பழனி என்னடா ஆச்சு, என்னடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே பாருங்கம்மா, மயிலை கல்யாணம் பண்ணிட்டு வந்தப்போ நம்ம அவங்க வீட்டில் என்னென்னலாம் சொல்லி நம்மளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்னடா அதெல்லாம் இப்போ எதுக்குடா, இங்கே பாரும்மா சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவள் படிச்சிருக்கா, அதே மாதிரி அவள் வந்து நல்ல பொண்ணு அப்படின்றதுனால தான்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இல்லைம்மா அவள் வயசுலேருந்து வேலைக்கு போனதுலேருந்து அதே மாதிரி அதாவது நான் படித்ததுலேருந்து எல்லாமே ரொம்ப பொய்யுமா, அவள் படிக்கவும் இல்லை, அவள் வந்து வயசு என்னோட 3 வருஷம் பெரியவம்மா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டால் நம்ம கோமதிக்கு பயங்கரமாக ஷாக் ஆயிடுது. ஏ என்னடா சொல்கிற நீ சொல்கிறதெல்லாம் கேட்டால் என்னால் நம்பவே முடியலடா அப்படின்றாங்க. இங்கே பாருமா, நானும் அப்படி தான் நினச்சேன், ஏ இவ சொல்கிறதெல்லாம் அதாவது நம்ம தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டோமோ அப்படின்னு நினச்சேம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நம்மளை ஏமாற்றி நம்ம தலையில் மிளகா அரைச்சிட்டாங்கம்மா, அவங்க குடும்பத்தோட பிளான் பண்ணி தான் இதெல்லாம் பண்ணியிருக்காங்கம்மா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டால் நம்ம அதாவது பாண்டியன் இருந்துட்டு ரொம்பவே அதிர்ச்சா, டே சரவணா நீ என்னடா சொல்ற, நீ சொல்றத கேட்டா என்னால நம்பவே முடியலடா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் சரவணன் வந்துட்டு, இங்க பாருங்கப்பா, ஒரு பொய்க்காரி எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டீங்களாப்பா, ஒரு பொய்க்காரி கூட இனிமே என்னால வாழவே முடியாது, இவ்வளோ பெரிய துரோகம் பண்ணவளுக்கு என்னால சத்தியமா இவளை ஏத்துக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவளை வேண்டான்னு சொல்ற அளவுக்கு அவ என்னடா பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இங்க பாருமா இவ்வளோ பொய் சொல்லியிருக்கா, இதை தவிர அவ பண்ண வேண்டியது இன்னும் என்ன இருக்கு, இன்னும் எதுவுமே இல்லையே, திருட்டு பொய் பழக்கம் எல்லாமே உங்க குடும்பத்துக்கு இருக்குமா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட கோமதி இருந்துட்டு திருட்டா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம்மா, ஒரு நாள் நம்ம கடையில் 1100 ரூபாய் கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம அப்பா வந்து எல்லாருக்கிட்டையும் கேட்டு பழனி மாமா தான் இதை எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்கல்ல, அதெல்லாம் பொய்ப்பா, இதெல்லாம் பண்ணது நம்ம இதெல்லாமே பண்ணது யாரு தெரியுமாம்மா, நம்ம இதெல்லாமே பண்ணது நம்ம மயிலுதாம்மா, மயிலு தான் எல்லாரையும் நம்ம எல்லாரையுமே நம்ப வச்சு ஏமாற்றி இதெல்லாம் பண்ணியிருக்காமா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டால் நம்ம கோமதி இருந்துட்டு பயங்கரமாக ஷாக் ஆயிடுறாங்க. ஏ என்னடா சொல்ற, கேளுமா, பக்கத்துல தானே நின்றுட்டு இருக்கா, கேளுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோமதி இருந்துட்டு அதாவது மயிலுக்கிட்ட இங்க பாருடி, சரவணன் சொல்றதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதெல்லாம் கேட்டால் நம்ம ராஜும் மீனாவும் பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அத்தை நான் உங்ககிட்ட இன்னொரு விஷயமும் சொல்லணும் அத்தை, உங்ககிட்ட நான் இத்தனை நாளாக மறைச்சிருக்கு, என்னை மன்னிச்சிருங்க அத்தை அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டால் நம்ம யாரு நம்ம மயிலுக்கு பயங்கரமாக ஷாக் ஆயிடுது. மயில் இருந்துட்டு அதாவது ராஜுக்கிட்ட, ராஜி ஏ சொல்லாத ராஜி, ப்ளீஸ் ராஜு அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாங்க. இங்கே பாருங்கக்கா, இவ்வளோ உண்மையும் தெரிஞ்சிருச்சு, இப்போது இந்த ஒரு உண்மையை மட்டும் மறைச்சி வச்சு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? இங்கே பாருங்கள், இந்த உண்மையும் சொல்கிறேன், அதுக்கப்புறம் இந்த உண்மை எனக்கு தெரிஞ்சும் நான் சொல்லாமல் இருந்ததை நினச்சி நான் தான் வருத்தப்பட்டுட்டு இருக்கணும், இப்போவே எல்லா பிரச்சனையும் நீங்கள் எல்லாத்தையுமே சால்வ் பண்ணிடுங்க அப்படின்னுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம மீனா இருந்துட்டு, இங்கே பாருங்க அத்தை, இவங்க 80 பவுன் போட்டுட்டு வந்தேன்னு சொன்னாங்க இல்லையா, அந்த 80 பவுனுமே கவரிங்கு தான் அத்தை அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம கோமதி வந்துட்டு பயங்கரமாக ஷாக் ஆகிட்டு வாய் மேலே கையை வச்சுக்கிறாங்க. என்னடி சொல்கிற நீ, 80 பவுனுமே கவரிங் தானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சரவணனுக்கு பயங்கரமாக ஷாக் ஆகிடுது. அதுக்கப்புறம் நம்ம சரவணன் வந்துட்டு, இங்கே பாருங்கம்மா, இப்படி ஒரு ஏமாத்தலுக்காரி, பொய்க்காரி, பித்தலாட்டுக்காரி நான் எங்கேயுமே பார்த்ததில்லம்மா. இவ கூட என்னால் இனிமேல் வாழவே முடியாது. நீங்களே வாழு வாழுன்னு என்கிட்ட சொன்னாலையும் கண்டிப்பாக இவ கூட நான் வாழவே மாட்டேன். இவ கூட வாழுன்னு மட்டும் நீங்கள் என்கிட்ட சொல்லிடவே சொல்லிடாதீங்க அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சரவணன் வந்துட்டு பயங்கரமாக அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் வந்துட்டு, இங்கே பாருப்பா மயிலு, நீ இப்படியெல்லாம் ஒரு வேலை பண்ணுவேன்னு சொல்லிட்டு நான் நினச்சி கூட பார்க்கல. இந்த வீட்டில் இருக்கிறவங்கள எல்லாரை விட உன் மேலே தான் நான் மரியாதை அதிகமாக வச்சுருந்தேன். ஆனால் நீ இப்படி ஒரு வேலை பண்ணியிருப்பேன்னு சொல்லிட்டு நினச்சி கூட பார்க்கல. நீ அதாவது உனக்கு இந்த வீட்டில் இருக்கிற 2 பேர் மேலு, அவங்க எவ்வளவோ பரவாயில்ல அப்படின்றாங்க. இங்கே பாருங்க மாமா, நான் ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டேன் மாமா, என்னை மன்னிச்சிடுங்க மாமா அப்படின்ட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டேன் நம்ம கோமதி இருந்துட்டு, ஏச்சி நிறுத்தடி, இவ்வளோ பொய்ய சொல்லியிருக்கே, உனக்கு வாய் கூசலை, வாய் கூசாம இவ்வளோ பொய்ய உன்னால எப்படி சொல்ல முடிஞ்சு, உன்னால எப்படி முடிஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதெல்லாம் கேட்டேன் நம்ம கோமதி இருந்துட்டு, அதாவது மயில் இருந்துட்டு, இங்க பாருங்க அத்தை, எனக்கு கல்யாணமே நடக்காதுன்னு சொல்லிட்டு எங்க அப்பா அம்மா ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருந்தாங்க. எத்தனையோ சம்மந்தம் வந்து என்னை வேணான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதனால எனக்கு வந்து தரகர் வந்து இப்படியெல்லாம் ஒரு பொய் சொன்னா கண்டிப்பா உங்களுக்கு கல்யாணம் ஆகும்னு எங்க அப்பா அம்மா கிட்ட சொன்னாங்களா, அதனால என்னோட வாழ்க்கைக்காக அவங்க இப்படியெல்லாம் ஒரு பொய் சொல்லிட்டாங்க, என்ன மன்னிச்சிடுங்க அத்தை, இனிமே நான் எந்த பொய்யுமே சொல்ல மாட்டேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏச்சி நிறுத்தடி, இதுக்கு மேல நீ என்ன பொய் சொல்றதுக்கு இருக்கு சொல்லு, இனிமே நீ எந்த பொய்யுமே சொல்ல தேவையில்ல, இந்த வீட்லயே இருக்க தேவையில்ல, இங்கிருந்து ஃபர்ஸ்ட் கிளம்பு அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சரவணன், அதாவது சரவணன் வந்துட்டு, மா நீ ரொம்ப நல்ல முடிவு எடுத்திருக்கமா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் அரசி இருந்துட்டு, இங்க பாருங்க அண்ணி, நீங்க இப்படியெல்லாம் ஒரு வேலை பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு நான் நினைச்சு கூட பார்க்கல. என் அண்ணனை எவ்வளோலாம் கஷ்டப்படுத்திருக்கீங்க நீங்க, என் அண்ணன் என்ன பாவம் பண்ணுச்சு, ஒரு ஈயரும்பு கூட துரோகம் நினைக்காத ஒருத்தர், அவருக்கு போயிட்டு இப்படி ஒரு வாழ்க்கை கிடைச்சிருக்கே, அவரு எவ்வளோ கஷ்டப்பட்டு இருந்தா இப்படியெல்லாம் அவரு அழுதுகிட்டே சொல்லிட்டு இருப்பாரு. இங்க பாருங்க அண்ணி, இனிமே என் அண்ணனை அழுக வைக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. அவர் கூட வாழ்ற, அதாவது உங்க கூட வாழ்றதுக்கு அவருக்கு விருப்பம் இல்லைன்னு தானே சொல்றாரு. ஃபர்ஸ்ட் இந்த வீட்டை விட்டு நீங்க போக வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு அரசி ஒரு பக்கம் பேசவும், இதெல்லாம் கேட்ட நம்ம அதாவது மயில இருந்துட்டு, என்ன மயிலு நீயும் இப்படியே பேசுறியே, நான் இந்த வீட்டை விட்டு போனா உனக்கு சந்தோஷமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. இங்க பாருங்க அண்ணி, யாரு இந்த வீட்டுல இருக்கிறதுனால எனக்கு சந்தோஷமெல்லாம் இல்லை. இந்த வீட்டுல அதாவது இந்த வீட்டுல இருந்தா யாருமே பொய் சொல்லாம தானே இருப்பாங்க, அவங்கள மாதிரியே தானே நீங்களும் இருக்கணும். இப்போ நீங்க இவ்வளோ பெரிய பொய், அதுவும் ஒரு பொய்யா ரெண்டு பொய்யா அடுக்கடுக்கா பொய்ய சொல்லி இந்த வீட்டுக்கு வந்திருக்கீங்க. இந்த பிரச்சனை தெரிஞ்சா இந்த வீட்டுல இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க, உன் மேல இருக்கிற நம்பிக்கை எல்லாம் உடையணும் தெரியாதா, இப்படியெல்லாம் பண்ணி எப்படி உன்னோட வாழ்க்கைய நல்லா இருக்கணும் நல்லா வச்சுக்கணும்னு நினைச்ச அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டால் நம்ம மயில இருந்துட்டு ரொம்பவே அழுதுகிட்டே, இங்க பாருங்க மாமா அத்தை, நீங்க ரெண்டு பேருமே என்ன மன்னிக்கணும் அத்தை, கண்டிப்பா என்ன மன்னிச்சிருங்க அத்தை, ப்ளீஸ் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சரவணனும் கோமதியும் இன்னொரு எண்ணத்துக்கு போயிடுறாங்க. ஐயோ பழனி எங்கே போனா ஏது போனானே தெரியலையே, இப்போ அவனை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம பழனி இருந்துட்டு ரொம்பவே அழுதுகிட்டே ஒரு கோவிலில் உக்காந்துட்டு இருக்காங்க. நம்ம சுகன்யா இருந்துட்டு இங்கே பாருங்க, இப்போ நம்ம எங்கே போகிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அதுக்கப்புறம் கையில் காசு இல்லாமல் நம்ம எங்கே போகிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சுகன்யா இருந்துட்டு இங்கே பாருங்க, இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கையில் காதில் இருக்கிறதெல்லாம் கழட்டி கொடுக்குறாங்க. இதை போய் வச்சுட்டு நீங்கள் காசு கொண்டு வாங்க, நம்ம இப்போ ஃபஸ்ட்டு ஒரு புது வாடகை வீட்டுக்கு கிளம்பலாம், கிளம்பிட்டு நம்ம வேலையை தேடலாம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பாண்டியன் இருந்துட்டு பழனியையும் அதே மாதிரி நம்ம மயிலையும் புரிஞ்சுக்கிட்டு என்ன முடிவு எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோடில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.